ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, என் செல்வமே, உன்னிடத்தில் ஒரு முக்கிய செய்தியை அவசர செய்தியாக ஒப்படைக்க வந்திருக்கிறேன் உன் தாய். செல்வமே, உன் வாழ்க்கையில் நீ பட்டிராத கவலை இல்லை, வேதனை இல்லை, கண்ணீர் இல்லை. உன்னை போல யாருமே இங்கே பட்டிருக்க மாட்டார்கள் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்கிறது என் தங்கமே. என்னை போல வேதனை யாருமே இனி படக்கூடாது என்ற எண்ணத்தையும் நீ வளர்த்து கொண்டுதான் இருக்கிறாய். என்ன செய்வது, நல்ல எண்ணம் கொண்டவர்களுக்குத்தானே சோதனைகள் இங்கே அதிகமாக வருகிறது என்பதையும் தெளிவாக நீ தெரிந்திருக்கிறாய். என்ன நடந்தாலும் சரி, என் எண்ணத்தை மட்டும் நான் மாற்ற மாட்டேன். என்னால் யாரேனும் சிறிய அளவு கூட வேதனை பட்டிடக்கூடாது. என்னை நினைத்து யாரும் கண்ணீர் வடித்து விடக்கூடாது. என் வார்த்தையின் வழியில் யாரும் துடித்து விடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்கிறாய். இந்த எண்ணங்கள் தான் என்னை உன்னிடத்தில் ஈர்க்கிறது என் தங்கமே. உன்னிடத்தில் இல்லை என்றாலும் யாராவது ஏதாவது கேட்டுவிட்டால், உதவி என்ற வார்த்தை உன்னிடத்தில் கேட்டால் இருப்பதை கொடுத்து அவர்களின் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்தை பார்க்க நீ ஆசைப்படுகிறாய். இப்படி இருக்கும் நீ எந்த இடத்திலும் தாழ்ச்சி அடைய மாட்டாய் என்பதை மட்டும் கவனத்தில் வைத்துக்கொள். தங்கமே, ஒரு கஷ்டம் என்றால் ஏதாவது ஒரு வழியில் உனக்கு உதவிகள் கிடைத்துவிடும் பிள்ளையே. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நான் உன்னோடு இருப்பேன் பிள்ளையே. நான் இருப்பதை உணர்த்துவேன் பிள்ளையே உனக்கு. ஏனென்றால் என் பிள்ளை வேதனையடைந்திருக்கிறாய். கண்களில் சோர்வுகள் அதிகமாகிவிட்டது. கைகால் பலமில்லாமல் என் பிள்ளை சோர்ந்து போய்விட்டாய். உணவு அருந்துவதற்கு கூட உனக்கு முடியாமல் போய்விட்டது. பசி ஆனாலும் அந்த பசிக்கு இரையை போட உன்னால் முடியவில்லை. உறக்கம் வந்தாலும் கண்ணிமைக்கும் நேரத்தில் என்னை வீழ்த்தி விடுவார்களோ என்ற அச்சத்தில் உறங்குவதும் இல்லை. கவலைகளை நினைத்து நினைத்து உறக்கமில்லாமல் உன் கண்கள் சோர்ந்து போயின. பத்தாததற்கு உடம்பில் இருக்கும் வலிகள் வேறு, வயிற்றில் இருக்கும் வலிகள் வேறு. தாங்க முடியாத வலியையும் பாரத்தையும் இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறாய் நீ. எங்கு சென்று மருத்துவமனையில் பார்த்தாலும் உங்களுக்கு எதுவுமே இல்லை, உடம்பு நன்றாகத்தான் இருக்கிறது என்று உன்னிடம் சொல்கிறார்கள். உங்கள் மனம்தான் அதற்கு காரணம் என்று சொல்கிறார்கள். ஆனால் மனதையும் நீ சரி செய்து விட்டாய், வலியை போக்க முடியவில்லை.
எங்கிருந்து இந்த வலி வருகிறது, எதற்காக இந்த வலி வருகிறது, யாரால் இந்த வலி எனக்கு கொடுக்கப்பட்டது என்று யோசனை செய்து கொண்டிருக்கிறாய். தங்கமே, தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த அத்தனையும் போதும் என்ற முடிவுக்கு நான் வந்துவிட்டேன். இனி எந்த கர்மாவாக இருந்தாலும் சரி, உனக்கு என்ன விதியாக இருந்தாலும் சரி, உன் வீட்டில் எத்தனை எதிர்மறை சக்திகள் நிறைந்திருந்தாலும் சரி, நான் ஒரு முடிவெடுத்து விட்டேன். அந்த முடிவோடுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, ஒன்றை இழந்தால்தான் இன்னொன்று கிடைக்கும் என்பது போல, கதவுகள் மூடியிருந்தால்தான் அந்த கதவுகளை திறக்க முடியும் என்பது போல, உனக்கு இன்று ஒரு காரியம் நடக்கப் போகிறது. தங்கமே, இன்னும் ஐந்து மணி நேரத்தில் உனக்கு மீள முடியாத ஒரு வலி வரப்போகிறது. அந்த வலி உன்னால் தாங்க முடியாமல் இருக்கும். அந்த வலியால் நீ துடிப்பாய். இந்த வலி இன்னும் என்னை விடவில்லையா என்ற கேள்விகளும் கேட்பாய். ஆனால் அந்த வலி வருவது நல்லது என்பதை உன்னிடத்தில் சொல்லத்தான் வந்தேன். வேதனை அடைந்து விடாதே, தோல்வி அடைந்து விட்டோம் என்று நினைக்காதே. இன்று உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது என்று உணர்த்த வந்திருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? நீ பட்ட வலிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகிறது. இதை நீ பார்க்காமல் கேட்காமல் போய்விடுவாயோ, வரும் வலி உன்னை இறுதி முடிவுக்கு அழைத்து செல்ல போகிறது என்று நினைத்து விடுவாயோ என்ற அச்சத்தில் ஓடி வந்தேன். தங்கமே, இறுதி முடிவு உனக்கல்ல என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஆரம்பம் என்பதை தெரிந்து கொள் என் செல்வமே. உனக்கு இந்த வலி வருவது உன்னை மறு வாழ்க்கைக்கு அழைத்து செல்ல போகிறது என்பதை தெரிந்து கொள். அந்த வலி உனக்கு வரும் போது உன் அருகில் நான் நிற்பேன். எந்த இடத்தில் உனக்கு வலிக்கிறதோ அந்த இடத்தில் என் கைகள் இருக்கும். தங்கமே, வலியோடு வலியாக வெளியே வரப்போவது என்ன தெரியுமா? உன் வயிற்றில் ஒளிந்து கொண்டிருக்கும் செய்வினையின் மருந்தை இன்று நான் அந்த வலியோடு வலியாக எடுக்கப் போகிறேன். சற்று பொறுத்துக்கொள் தங்கமே, அந்த வலியை பொறுத்து கொள்ளும் சக்தியையும் உனக்கு நான் கொடுப்பேன். உன்னிடம் இருப்பது உன் தாயல்லவா? செல்வமே, வருத்தப்படாதே, வேதனைப்படாதே. இன்றோடு உன் கவலை முடியும். இன்றோடு உன் வலிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். இன்றோடு உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். தைரியமாக இரு, உன் தாய் நான் உன்னோடு இருக்கிறேன். அனைத்தும் நல்லபடியாக நடக்கும்.
அதுபோல உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து, தங்கமே, இனி ஒரு முறை யாராலும் உனக்கு மருந்து வைக்க முடியாமலும் செய்வினை செய்ய முடியாமலும் தவிக்க வேண்டும். அதற்கு நீதான் முடிவெடுக்க வேண்டும். உன் தாய் உனக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.